நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய திரு சீமான், இவரை பற்றி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். இவருடைய தனித்திறமை என்னன்னு கேட்டால், இவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு கட்டுக்கதையிலிருந்து 1,00,000 குழந்தைங்களுக்கு அப்படியே ஒரே நேரத்தில் சாப்பாடு ஊட்டலாம். அந்த அளவுக்கு கட்டுக்கதைகளையும் பொய்களையும் புரட்டுகளையும் சொல்கிறதுல சகலகலா வல்லவன் யாருன்னு கேட்டால் இவர் தான். இவரை பற்றி இன்னொரு விஷயம் கூடுதலாக சொல்லணும்னு பார்க்குறேன். அது எப்படி சொல்லணும்னா, ஒரு சின்ன பாட்டிலேருந்தே தொடங்குறேன். இந்த பாட்டை நீங்கள் பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான், தனக்கொரு பாதை அமைத்து கொள்ளாமல் என்னுடைய தலைவன் வழியிலே நடப்பான். இது எம்ஜிஆரோட பாட்டு. இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பாட்டில் எம்ஜிஆர் சொல்கிறாரு, எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அந்த மகன் எப்படி தெரியுமா இருப்பான், என்ன மாதிரியே இருப்பான், தனக்குன்னு ஒரு பாதையை அமைச்சிக்காத என்னுடைய தலைவன், அதாவது எம்ஜிஆருக்கு தலைவன் இருக்கார் பார்த்தியா, அவர் காட்டின வழியில தான் அந்த குழந்தையும் போகும் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டை முடிப்பார். அதாவது குழந்தை, அவருக்கு பிறந்த குழந்தை அவர் மாதிரியே இருக்குமா. இது நம்ம கேள்விப்பட்ட பழைய பாட்டு தான். ஆனால் புது செய்தி என்னன்னு கேட்டால், நம்ம ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்குறோம் பார்த்தியா, அந்த தத்தெடுத்து வளர்க்கக்கூடிய குழந்தையும் அவங்க மாதிரியே தான் இருக்கும் அப்படின்றது நம்ம பல விதத்தில் வந்து பார்த்தா நம்ம பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். இந்த செய்திலாம் ரொம்ப பழசு. புது படத்துலேருந்து பழைய பாட்டுலேருந்து எல்லாத்துலேயும் இதே ஸ்டோரி தான் வந்திருக்கும். அதாவது ஒரு குழந்தைய யார் வளர்க்குறாங்களோ அவங்கள மாதிரியே அந்த குழந்தை வளர்ந்துடும். இப்போ இந்த பாட்டில் வர மாதிரி ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு குழந்தைய பெத்தெடுக்கல, ஒரு குழந்தைய அப்படியே தத்தெடுத்திருக்காங்க. அந்த தத்தெடுத்த முத்து குழந்தை யாருன்னு கேட்டால் அந்த குழந்தை தான் அண்ணன் சீமான். தத்தெடுத்தவங்க யாருன்னு கேட்டால் RSS Modi பாஜக டீம் இருக்குது பார்த்தியா, அவங்க தான். பொதுவாக உலகத்தில் எந்த மாதிரி நடக்குன்னு கேட்டால், ஒரு கை குழந்தை, சின்ன குழந்தை, 1 வயசு 2 வயசு, ரொம்ப குட்டியாக இருக்கக்கூடிய குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா தத்தெடுத்து வளர்ப்பாங்க. ஆனால் இவங்க கிட்டத்தட்ட 60 வயசு ஆக போகிற ஒரு குழந்தைய, அவ்வளோ பெரிய குழந்தைய அப்படியே தத்தெடுத்திருக்காங்க. தத்தெடுத்து தமிழ்நாட்டில் விட்டுருக்காங்க. அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னு கேட்டால், அவங்களுடைய தலைவன், அதாவது பாஜகவுடைய ஆணிவேர் என்னன்னு கேட்டால் RSS. இந்த RSS தத்தெடுத்த செல்ல குழந்தை தான் யாருன்னு கேட்டால் அண்ணன் சீமான். இவர் என்ன பண்ணுவார்னு கேட்டால், பாஜக என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுதோ, என்னெல்லாம் தமிழ்நாட்டில் பேசணும்னு ஆசைப்படுதோ, அது எல்லாத்தையும் அவங்க தத்தெடுத்த இந்த குழந்தை இருக்கு பார்த்தியா, அப்படியே அச்சாசரமாக பேசும். என்னடா தமிழ்நாட்டில் என்ன நடந்தாலும் அது ஒரு பிரச்சனையாக மாற்றணும், ஒரு பிரச்சனையை உருவாக்கணுன்ற மாதிரி 2 பேர் வருவாங்க. அதில் மிக முக்கியமானவர் யாருன்னு கேட்டால் தீய சக்தி, அந்நிய சக்தின்னு சொல்லுவார் பார்த்தியா, அவங்களுடைய ஹெட்டு யார் அவருன்னு கேட்டால் அவர் தான் ஹெச் ராஜா. இவர் ஆன்டி இண்டியன்னு சொல்லுவார். இவர் அதிகமாக வரதே காணோம். இதே மாதிரி இன்னொருத்தர் இருக்கார், IAS படித்த அண்ணன் அண்ணாமலை. என்னடா இவங்களும் அடிக்கடி தமிழ்நாட்டில் இப்பெல்லாம் வந்து எதுவுமே பேசுறதுக்கான என்னடான்னு பார்த்தா அப்போ தான் நமக்கு தெரிய வருது, இவங்க ஏன் பேசினா, இவங்க தத்தெடுத்த செல்ல குழந்தை தான் இப்போ இருக்காரு இல்லை அண்ணன் சீமான். அதாவது இவங்க எல்லாருக்குமே சேர்த்து ஒட்டு மொத்தமாக இப்போ யார் தமிழ்நாட்டில் பேசி குரல் கொடுக்கறது இவங்களுக்காக அப்படின்னு கேட்டால் அதுதான் நாம் தமிழர்னு ஒரு பேர் வச்சுட்டு பேரில் மட்டும்தான் தமிழர் இருக்கும், செயல்பாடுகள் எல்லாமே நாம் பிஜேபி, நாம் RSS அந்த மாதிரியான செயல்களை எல்லாம் செய்கிறதுல சகலகலா வல்லவர்கள் யாருன்னு கேட்டால் இவங்க. என்ன காரணம்னு கேட்டால் பெத்தெடுத்த குழந்தை அந்த மாதிரி தானே இருக்கும். திராவிட கட்சிகள் திமுகவுடைய மிக முக்கியமான கோட்பாடு சிந்தனைகள் என்னன்னு கேட்டால் சமத்துவம், சகோதரத்துவம். பெரியார் எதை எதெல்லாம் எதிர்த்தாரோ, ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னு சொல்லக்கூடியது எல்லாமே, அது ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் சரி, ஜாதிகளாக இருந்தாலும் சரி, மதங்களாக இருந்தாலும் சரி, மூட பழக்க வழக்கங்கள், இது எல்லாத்தையும் பகிரங்கமாக பயங்கரமாக எதிர்த்தவர் யாருன்னு கேட்டால் தந்தை பெரியார். அப்படிப்பட்ட தந்தை பெரியாரை தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்னென்னவோ பண்ணி முட்டி மோதி பார்த்தாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அதனால் இவங்க தத்தெடுத்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக அமுச்சு விட்ருக்காங்க. தம்பி நீ என்ன பண்ணு, அப்பாவால் செய்ய முடியாததை நீ தான் மகனே, என் மகனே நீ தானா தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் செய்யணும். தமிழ்நாட்டில் எப்படியாவது பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா நீ நிலைநாட்டிடணும். அதுக்காக இந்த குழந்தைய தத்தெடுத்து வளர்த்தி வச்சிருக்காங்க. மக்களே ரொம்ப கவனமாக இருங்க. மிக மிக ஆபத்தானவங்க தமிழ்நாட்டில் யாருன்னு கேட்டால் குறிப்பாக இவங்க தான். பிஜேபி ஆர்எஸ்எஸ் இவங்களாம் ஓரளவுக்கு நல்லவங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முகமூடியே இல்லாத இதுதான்டா உண்மை, ஜாதி வெறி, மத வெறி, மத நல்லிணக்கத்தை எப்படியாவது சிதைச்சி ஒரு இந்துத்துவ நாடாக மாற்றணும் அப்படின்னு ஒரு வெறி பிடிச்சு நிற்கக்கூடியதில் மிக முக்கியமானவர்கள் இவங்க. அந்த முகமூடியே இல்லாத நிற்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர்னு ஒரு பேரை வச்சுன்னு தமிழ்னு ஒரு முகமூடி போட்டுன்னு ஆர்எஸ்எஸ் உடைய அடிமையாக இருக்காங்க பார்த்தியா, நாம் தமிழர்னு பேரை வச்சுட்டு இவங்க மிக மிக ஆபத்தானவங்க. இவங்க எந்த நேரத்தில் நம்மளை தண்ணியில் பிடிச்சி தள்ளி விடுவாங்க, தண்ணியே இல்லாத பாறையில் பிடிச்சி தள்ளிவிடுவாங்க. எப்படியாச்சும் தமிழ்நாட்டை சீரழித்து குட்டி செவராக மாற்றி மற்ற மாநிலங்கள் இருக்குது பார்த்தியா, கல்வி, வேலைவாய்ப்பு, வளர்ச்சி, பொருளாதாரத்தில் எல்லாத்தையுமே பின்தங்கி இருக்கக்கூடிய மூட பழக்க வழக்கங்களில் பின்தங்கி இருக்குது பார்த்தியா, அந்த மாதிரியான மாநிலங்களாக தமிழ்நாட்டை மாற்றி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுயமரியாதை எல்லாத்தையும் அடகு வச்சு இங்கே இருக்கக்கூடிய சீர்திருத்தங்கள் எல்லாத்தையும் கெட்டு சீரழிக்கணுன்றது தான் இவங்களுடைய மிக முக்கியமான நோக்கம். அதனால இவங்க கையில் எடுத்திருக்கக்கூடிய கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் கொள்கை. ஏன்னு கேட்டால் ஆர்எஸ்எஸ் உடைய நேரடியான தத்து பிள்ளை திரு சீமான் அவர்கள். அதுக்கு 100% ஜால்ரா போடக்கூடிய பொருத்தமானவர்கள் யாருன்னு கேட்டால் இவங்களுடைய தம்பிகள். இவங்களுடைய மிக முக்கியமான நோக்கமே இதுதான். இன்னைக்கு பெரியார் எதிர்ப்பு கொள்கையை கையில் எடுத்திருக்காங்க. அவர் கையில் எடுத்ததான் அவங்களுடைய தம்பிகள் தங்கைகள் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கரண்ட் மாதிரி பரவிடுச்சு. அடடா பெரியார் எப்படியாச்சும் சாய்க்கணும்டா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திராவிடத்தை வீழ்த்தணும்னு. சரி, பெரியார் எதிர்ப்பு கொள்கையை அவர் கையில் எடுத்த உடனே நீங்களும் கையில் எடுக்கிறீங்க. ஏன் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, ஏன் பெரியார் எதுக்கல? ஏன்னா அப்போல்லாம் உங்கள் அண்ணன் முழுசாக ஆர்எஸ்எஸ் உடைய தத்து பிள்ளையாக மாறலை. அதனால் என்ன பண்ணார்னா அவர் விலகி இருந்தார். இப்போ அவங்களுடைய முழுசாக குழந்தையாக மாறிட்டாங்க. இந்த சின்ன ஒரு புரிதல் கூட இல்லாத தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலமாக இருக்கக்கூடியது, கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, சுயமரியாதையில் ஒரு திமிரா நிற்கிறதுக்கு காரணமே தந்தை பெரியார் இட்டு சென்ற அந்த விதை தான். இந்த மாதிரியான ஒரு சின்ன புரிதல் கூட இவங்க கிட்டே இல்லையே. இத்தனை வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அண்ணன் முழுசாக பெரியாரை எதுக்கல. ஏன் எதுக்கலன்னு பார்த்தீங்கன்னா முழுசாக தத்து எடுக்கல, கொத்தடிமையாக அவங்க தத்து எடுக்கலை, இந்த மாதிரியான தீய வேலைகள்லாம் செய்யணும். இப்போ தத்து எடுத்திருக்காங்க. அண்ணன் போனால் போகிறான்னு தள்ளி விட்டுட்டு உங்களுக்கு தான் தமிழ் தேசியன்னு ஒரு உயரிய கொள்கை இருக்குல்ல, அதில் போக வேண்டியது. எதுக்கு இப்போ நீங்கள் பிராமண கடப்பாரியாக மாறி இருக்கீங்க ஆர்எஸ்எஸ் உடைய தத்து பிள்ளைகளே? இந்த மாதிரி கேட்டால் அவங்களால புரிஞ்சுக்க முடியாது, சிந்திக்கக்கூடிய தன்மையும் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டால் ஒரு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வழியில் போதோ அதே வழியில் தான் மற்ற ஆடுகளும் வரும். ஆனால் அந்த ஒரு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா திருட்டு ஆடு. ஆர்எஸ்எஸ் தத்து எடுத்துருக்கக்கூடிய அந்த ஆடு எங்கே போய் விழும்? குட்டையில் பள்ளத்தில் போய் தான் விழணும்னு ஆசைப்படும். அது விழாது, அது பாதுகாப்பாக நின்றுடும். பின்னாடி வரக்கூடிய எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக தள்ளிட பார்க்கும். இதை புரிஞ்சிக்காத அந்த தம்பி ஆடுகள் எல்லாமே போது எல்லாம் ஒரு நாள் தெரிய வரும். அதே அண்ணனால் கைவிடப்பட்டு அவர் எப்படிப்பட்ட ஒரு மனிதர்னு உங்களுக்கு தெரிஞ்ச பிறகு அன்னைக்கு கூட யோசிக்க மாட்டாங்க. அன்றைக்கி அந்த தப்பை தான் அவங்க செய்வாங்க. திரு சீமான் அவர்களே, பிஜேபியின் தத்துப்பிள்ளை அவர்களே, ஆர்எஸ்எஸ்ஸின் கொத்தடிமை அண்ணன் சீமான் அவர்களே, ரொம்ப தெளிவாக புரிஞ்சுங்க.
நீங்கள் என்னதான் உங்களுடைய டாடி, உங்கள் பெரியப்பா, உங்களுடைய சித்தப்பா, உங்களுடைய சொந்தங்கள் இருக்குது பார்த்தியா, அந்த ஆர்எஸ்எஸ் சொந்தங்களுடைய விதைகளை எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்படியே தமிழ்நாட்டில் நீங்கள் முட்டி முளைச்சி எப்படியாச்சும் பிஜேபி மலர வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாலும் வேலைக்கு ஆகாது. என்ன காரணம்னா, இது பெரியார் மண், இது பெரியார் மண், இது தந்தை பெரியாரின் மண். உங்களுடைய கேடி வேலைகள் இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே எடுபடாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி இருக்கிற வரையிலும், நம்மளுடைய கட்சி தலைவர்களுடைய சிந்தனை இருக்கிற வரையிலும் ஒருபோதும் உன்னால் என்ன பண்ண முடியாது, இங்கே கால் உணவ முடியாது, இங்கே வேர் உணவ முடியாது. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கார். அவர் இருக்கிற வரையிலும் ஆர்எஸ்எஸ் அண்ணன் சீமான் மாதிரி 1000 குழந்தைங்களை தத்தெடுத்தாலும் சரி, பெற்றுக்கிட்டாலும் சரி, தமிழ்நாட்டில் அவங்களுடைய கேடி வேலைகள் ஒருபோதும் எடுபடாதுன்னு தெரிஞ்சு வச்சுங்க தமிழ்நாட்டு மக்களே.